ஏய் பொண்ணே, இதை அறுத்து விடுனே. கையில இருந்தா மட்டும் அறுத்து விடுனே. ஏய், அறுத்து மட்டும் விட்டு விளைக்கிறேன் நீ. அறுத்து விடு, அறுத்து போய் அறுத்து மட்டும் விட்டு, அறுத்து மட்டும் விட்டு வெளியே வெளியே இறக்கி.
இந்தாண்ட ஓடி. நீங்க ப்ரோ சொன்னாதான் நான் விடுவேன்.
எல்லாம் என்னையா எங்களை அடிச்சு தள்ளி விட்டு.
சொன்னாதான் விடுவேன்.
ஓகே சொன்னாதான் விடணும். ஓகே.
அப்புறம் நீ எல்லாம் திரும்பி வருது வேலை எதுன்னு.
ஏய் கார்த்திக் ரெடி பஸ். என்ன பஸ்?
டாய்.
ஏய் ஏய் சுமாரு சுமாரு. ஏய் ஏய் அந்த மாதிரி ஓடி போங்க, அந்த மாதிரி ஓடி போங்க.
வீடியோ என்ன, வீடியோ என்ன, கொஞ்சம் கிட்ட போனேன். நீ கிட்ட போனேன். மஞ்சள் புள்ளி நானே.
தெரியும்.
அம்மால அந்த மாதிரி பாக்குறதா?
ஏய் வேண்டாம் வேண்டாம், எதுவும் போடாத, விடு விடு விடு, வேண்டாம். ஏய் பேசாம இரு.
பாத்துறேன், போட்டுருந்தேன். நீ இருந்தே போட்டு ஓடிடாம.
இறங்கிடு இறங்கிடு இறங்கிடு.
போடா, ஓடு ஓடு போ.
இறங்குது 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 இறங்குது.
ஓடு.
கட்டே சீக்கிரம் கால் நடுக்குது எனக்குலாம்.
போடா.
ஏய்
போ. ஏய்
பேசாம இரு.
போ போ.
ஏய் தம்பி கால்தப்பா சஞ்சய், உனக்கு ஒவ்வொரு நல்ல ஊரு.
மேலே மேலே ஏறு.
நீ வந்துரும்னே போனே.
டேய்,
ஓடு ஓடு ஓடு.
அது வாட்டி இப்போ இறங்க தெரிஞ்சு.
அப்படிதான் எடுத்துக்காட்டு.
அவர் எடுக்கணும். திரும்பி வரான்டா அப்படின்னு
கவுரு எரிவே போட்டோம்.
கவுரு ஆயிட்டா சும்மா.
நிக்கணும்டா. விட்றா, எவ்வளோ நேரத்துக்கு நிற்கும்?
ஆ சஞ்சய்
போ
ஓரமான நீ வேற.
இறங்கிட்டான் தலைவன், இறங்கிட்டான்.
போ.
ரிவர்ஸ்ல இறங்குயா.
ஓடு. ஏய் இருடா, போட்டு நடந்தே போகுது. அங்க அந்த பக்கம் போச்சு,
அது ராஜா தான் அது.
அவ்வளோதான்.
ஏய் சார்
வா
என்னது என்னது
போட்டாங்க.
அது வந்து அது நொண்டுது. அதெல்லாம் சண்டை கூடாது. என்ன சண்டை கூடாது. என்ன முடியாம இருக்கு. கால் நடக்க முடியல. என்னது வந்து நொண்டுது. அதெல்லாம் சண்டை கூடாது.
அவன் வரானே.
ஏமா ஏய் அதெல்லாம் அதுதானே நொண்டுதுண்ணே, சண்டை கூடாதுண்ணே. நொண்டுதுண்ணே, அது நொண்டுது, சண்டை கூடாது.
நொண்டுதா?
சண்டை கூடாது. காலில் முள்ளு பிடிக்கும், கால் பிடிக்கணும். அதெல்லாம் வெயிட்டிங்க.